வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா ஷாப்பிங் தான் போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். கல்யாண நாள் வருது, அதுக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். சாரை பாருங்கள்.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம துட்டை வந்து கறியாக்க போகிறோம்.
ஏய், இப்படி சொல்லக்கூடாது. கல்யாண நாளைக்கு எடுக்க போகிறோம்.
அது யாருன்னு எடுத்து
அது வந்து வேட்டு வாங்குறத தான் கறியாக்க போகிறோம்னு சொல்லுவோம். இது அப்படி கிடையாது.
கல்யாண நாளைக்கு எடுக்க போகிறோம். அதனால நான் தவறா சொல்லிட்டேன், சாரி.
சரி, துளசி கும்பிடலையா?
சரி, நீ கும்பிடக்கூடாது.
எதுக்கு அப்ப விபூதியெல்லாம் வச்சிருக்கீங்க நெத்தியில?
அது என்ன நீங்களே சொல்லுங்க உறவுகிட்ட.
உறவுகளே, நேற்று பேத்தி மொட்டைக்கு போயிட்டு வந்தோமா, அதில் உள்ள சிக்கன் குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதை அப்பாவி அப்பா இன்னைக்கு காலையில் சாப்பிட்டாச்சு. அப்படிதானே? சாப்பிட்டாச்சு. அதனால் சாமி கும்பிடல. ஆனால் விபூதி என்னன்னு கேட்பீங்க. அது வந்து தாத்தா பாட்டிக்குள்ள விபூதி. தாத்தா பாட்டிக்குன்னு தனியாக விபூதி வச்சுருப்போம். அந்த விபூதியை பூசிக்கிடுவோம் நாங்கள். இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ட நேரம் தாத்தா பாட்டிக்குள்ள விபூதி தான் பூசுவோம். கண்ணு கூசுது எனக்கு, வெயில் அங்கேருந்து ஏத்தால அடிக்குது. சரி வாங்க ட்ராவல் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ட்ராவல். வாங்க வந்திருக்கோம்னா ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொன்னோமா, வெளியூர் போய் எடுக்க போகிறோம். அதுக்கு அப்பாவி அப்பா இன்னைக்கு என்னை பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறாங்க. கார் வாங்கி 2 வருஷம் முடிஞ்சு போச்சு. பஸ்ஸில் நான் போனதே கிடையாது. அப்பாவி அப்பா போயிருக்காங்க, பெரிய பொண்ணு போயிருக்கா. நானும் சுட்டி மகளும் போனதே இல்லை. எங்கள் பஸ்ஸில் போனதே இல்லை, காரில் தான் போயிருக்கோம். இன்னைக்கு தான் கார் வாங்கினதுக்கப்புறம் 2 வருஷம் கழித்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பஸ்ஸில் போக போகிறேன். சரி வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து பஸ்ஸு ட்ராவல் பண்ணுங்க. வாங்க போகலாம். அப்பா வந்து டூ வீலரை பார்க் பண்ணிக்கிட்டு நிற்காங்க. அப்பா வந்து டூ வீலரை பார்க் பண்ணிக்கிட்டு நிற்காங்க. ஓகே, போட்டுட்டு நாங்கள் இதில் பஸ்ஸில் போக போகிறோம். வந்து எடுத்துக்கிடுவோம்.
வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. அதான் சொன்னேன்.
ஒயிட் ஒயிட் கர்ஸ் ஹவுஸா வெள்ளை குதிரையை பார்க்கிங் பண்ணியாச்சு.
வெள்ளை குதிரை, ஒயிட் ஹார்ஸ்.
ஆமா, ஒயிட் ஹார்ஸ்.
இப்போ நான் சொல்லிட்டேன் உறவுகள்கிட்ட, கார் வாங்கி 2 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ரைட்டு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு தான் பஸ்ல வர்றேன்.
ஆமா, நான்
கார் வாங்கினதுக்கு அப்புறம். அப்பாவி அப்பாவும் பெரிய பொண்ணும் போயிருக்காங்க, அதை சொல்லிட்டேன். நானும் சுட்டி காவியாலும் பஸ்ல வரவே இல்லை. இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன். சுட்டி காவியா நான் வரல. இன்னும் வர சான்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆமா.
சரி வாங்க பஸ் டிராவல். சொல்லு சொல்லு. இது வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் பஸ்ஸில் ஃப்ரண்ட் வச்சாச்சு. கூட்டமாக இருக்கனால அப்பா வந்து பின்னாடி இருக்காங்க, நான் முன்னாடி உட்காந்துருக்கேன். என் கூட ஒரு குட்டி பாப்பா உட்காந்து. படிக்கிற? நீ எந்த கிளாஸ் படிக்கிற? செகண்ட் ஸ்டாண்டர்டா? Very good. சரி, உன் பேரு?
புரியல. நிகாந்திகாவா? அது நேம் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கே பேரு நிகாந்திகா. பஸ்ல வந்து இறங்கியாச்சு. தூங்கிட்டீங்களா? நான் தூங்கல.
கண்ணு எப்படி இறங்குது?
நான் முன்னாடி உட்காந்தனால தூங்கல. இந்த பாருங்க, இப்ப நடந்து போய்கிட்டு இருக்கோம். பக்கத்துல தான். முன்னாடி நடந்து போறாங்க. நடந்து பக்கத்துல தான் இருக்கு கடை, வேற எங்க இல்ல. ஆர்எம்கேவி தான் வந்திருக்கோம். ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நாங்க ஆர்எம்கேவில எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வந்துட்டு இருக்கோம். வந்திருக்கோம்னா ஷர்ட் போற வழியிலேயே ஜீரோ ஷர்ட் கம்பெனி பார்த்தாச்சு. அப்பா உள்ள வந்து ஒரு ஷர்ட் ரெடி எப்படின்னு பார்ப்போம், ட்ரையல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்காங்க. போட்டு உள்ள ட்ரையல் ரூமுக்குள்ள நிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ரெடிமேட் செட் ஆனதே கிடையாது. இந்தா வந்துட்டாங்க. இந்தா, இந்தா, இந்தா. இந்த இது ஏன் இப்படி ஏத்தமா இறக்கமா இருக்கு? பட்டன் மாத்தி மாட்டிருக்கீங்க.
சரியா போடலையா?
ஆ, மாத்தி மாட்டிருக்கீங்க. நேரா போடுங்க. அப்பா போட்டு பார்க்காங்க. நல்லாதான் இருக்கு. ஆ, அது ஏற்கனவே இருந்தது. அப்ப தொப்பை இல்ல, இப்ப தொப்பை வளர்ந்துருச்சு. நேரா மாட்டுங்க பட்டனை. நல்லா இருக்கு. என்ன எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஆ, ஆமா, நல்லா இருக்கு இது. எனக்கு ட்ரெஸ் எடுக்க வந்த இடத்துல நடைபாதையில கடையை பார்த்தோன்னா உள்ள நுழைஞ்சாச்சு. சிரிப்பை பாருங்க. பேச காமிங்க கொஞ்சம்.
இன்னும் ஏற்றி இறங்குன மாதிரி இருக்கு.
பேச காமிங்க கொஞ்சம். சிரிப்பு ஆனந்த பொங்கல. கொஞ்சம் பெருசா இருக்கு. சுடிதார் டாப் மாதிரி போட்டுக்கலாம் நீங்க வாட்டில.
எவ்வளவு பெருசு? 44. இது எப்படி இருக்கு?
இது ரொம்ப பெருசா தான் இருக்கு.
ஜவுளி கடைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
சரி, அப்புறம் என்ன ட்ரெஸ்? எனக்கு தான் எடுக்க வந்திருக்கு.
உங்களுக்கு தான். என்ன சாரி அது?
நாங்க ஈவெண்ட்டுக்கு. அது சஸ்பென்ஸ்.
கோல்டன் சாரின்னு.
அது சஸ்பென்ஸ் சொல்ற உறவுகள்ட்ட சொல்லிட்டீங்க. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரி.
கோல்டன் சாரி சொல்லியாச்சு.
அடுத்து
அது என்ன ஈவெண்ட்டுக்கு எப்படி போடுறோம், என்ன ஏதுன்னு நீங்க ஃபங்க்ஷன், அதாவது நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய மருமகள் ஒருத்தி வரா. நானும் அவங்களும் தான் செக்ரட்டரி அண்ட் ஜாயிண்ட் செக்ரட்டரி. நாங்க ரெண்டு பேரும் தான் இப்ப சேர்ந்து எடுக்க போறோம்.
ரைட். ஏன் அவ திவ்யா வந்த அப்புறம் தான் பாப்பையா?
ஆமா, திவ்யா வந்த அப்புறம் தான் பார்க்கணும். இது வந்து இந்த ஹாய் சொல்லுங்க. இதான் நம்மளுடைய மருமகள் சொன்னல வந்துட்டு இருக்காங்கன்னு, அவங்க தான். இதான் சாரி பார்க்க போறோம். அது வந்து கூடுனது. சாரி, இது அதே தான், இதான் கூடுனது. இது அங்க காமிச்சது.
சாரி காட்டலாம்ல?
ம், காமிக்கலாம். செலக்ட் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்னும் எடுக்கல இல்ல கன்ஃபார்மா.
இதுதான் கோல்டன் கலரா?
முதல் மாடி, முதல் மாடி. 3000 வரைக்கும் இங்கன்னு சொன்னீங்களே, இங்க? இங்க இருக்கிறது தானா? அதுக்கு மேலன்னா தான் மேலையா?
இது உங்களுக்கு ஆசைக்கு இந்த கலர் வேணா ஒண்ணு எடுத்துக்கோங்க. லோ ரேஞ்ச் தானப்பா, இது நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம்.
கோல்டனே எத்தனை எடுத்து வைக்க?
இல்ல, இது இப்போ உள்ள மாடலா போய்
அதான் போய்கிட்டு.
மாடி, மேல் மாடி போய்கிட்டு இருக்கோம். மாடியில் எடுக்க போகுது. சாரி, பட்டு சாரிக்குள்ள போகிறோம். சரி.
எடுத்தாச்சு, பில் வாங்கியிருக்கோம்.
ரைட்டு.
இப்போ போய் ஆனிவர்சரிக்கு போய் ஒரு சுடி ஒன்று பார்த்துருவோம்.
சரி.
வாங்க. சரியா? இப்போ லிஃப்ட்ல போய்கிட்டு இருக்கோம். லிஃப்ட்ல பாட்டு மியூசிக் கேட்குது, அவாய்ட் பண்ணிக்கோங்க.
பட்டு சேலை பார்க்கணுமா?
லிஃப்ட்ல மியூசிக் கேட்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டிங் ஃபோன் அடிக்குது. லைட் நல்லா இருக்கு, மியூசிக் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்பேக்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கு.
15,000.
உங்க மேரேஜுக்கு எடுத்துரும்.
வேஸ்ட் ஆண்டி, நான் விரும்பவே மாட்டேன்.
Correct, very good.
கல்யாண பட்டே எனக்கு 5 ரூபாய்க்குள்ள எடுக்கணும்.
வெரி குட். இந்த 2K கிட்ஸை பாருங்க, இப்போ உள்ள பிள்ளைங்க எவ்வளோ இதா இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல, ஹேண்ட்பேக்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. சார் வெயிட் வெயிட், எங்க வேகமா போறீங்க?
பனியன் எடுக்க போறேன்.
பனியன் எடுக்கவா? இல்லையா, நீங்க தான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களே என்னைய விட்டுட்டு.
வெள்ளை பனியன் எடுப்போம்.
ஏத்தல உங்க சிலை இருக்கு.
இங்க.
அந்த
அவங்க யார் குபேரரு?
ஏத்தல ஏத்தல ஸ்டாச்சு பாருங்க, அப்பாவி அப்பாவுடைய ஜெராக்ஸ் ஒரிஜினல்.
ஆமா, குபேரர் இல்ல, பணம் இவர் தானே கொடுப்பாரு அதிகமா.
இவங்க வந்து ஒரிஜினல்.
நான் டூப்ளிகேட்.
இவங்க வந்து ஜெராக்ஸ். இதே இருக்கட்டும். இப்போ என் அப்பாவி அப்பாவுக்கு வந்து இன்னர் தான் எடுத்துட்டு இருக்கோம். அப்புறமா இன்னர் எடுத்தாச்சு. இல்ல வேண்டாம். சரி, கூட்டிட்டு வந்தது இன்னைக்கு காரை விட்டு பஸ்ல கூட்டிட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
இன்னைய வரைக்கும் ஒண்ணும் வாங்கி கொடுக்கல.
என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்க வாட்டர் பாட்டில் தண்ணி தான் குடிச்சிருக்கேன்.
என்ன வேணும் வாங்கிடுவோம்.
அப்பாவி அப்பா இப்படி கொடுமைப்படுத்துறாங்க நம்மள. ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. ஜூஸ் குடிக்கல, டீ குடிக்கல, ஒண்ணும் குடிக்கல. திவ்யா ஜூஸ் குடிக்கல இல்ல. அங்கிள் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க நம்மள. சரி வாங்க போ.
ஆ, சரி. வாங்கியாச்சா? வாங்க போலாமா?
ஏதாவது ஜூஸ் குடிப்போமா?
ஆ, அது வெளியில போய். பண்ற வேலையை பாருங்க. ரெடிமேடு செட் ஆகாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். வந்து நின்று பார்த்துக்கிட்டு நிக்காங்க. ஆலன் சோலில, அதுலயும் ஆலன் சோலில. ரெடிமேடு செட் ஆகாதே. ஆ, இங்க வந்து அது என்ன சோலி? ஆலன் சோலிக்கு வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க. இப்படி பாருக்கா? ஆ, ஏதாவது வாங்கி கொடுக்கீங்களா?
ஆ, சாப்பிடுறோம். பின்னாடி ஆள் இருக்கு.
ஆ, சரி. பஸ்ல தர தரன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க. கார்லயே கூட்டிட்டு வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பஸ்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க என்னைய. தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டீங்களா பஸ்ல?
பஸ்ல உட்கார்ந்து தூக்கம் வந்துருச்சு பாரு.
ஆ, உங்களுக்கு சொகுசா இருக்குமே.
சரி, எங்க ஜூஸ் சாப்பிட?
வாங்க வெளியில ஜிகர்தண்டா குடிக்க போறோம்.
மதுரையில.
மதுரை ஜிகர்தண்டா குடிக்க முடியலன்னு இப்போ திருநெல்வேலியில. ஆமா, மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா நம்ம திருநெல்வேலியில குடிக்க போறோம். சாப்பிடுறேன். இல்ல, கரெக்டா தான் இருக்கு, கரெக்டா தான் இருக்கு, கரெக்டா தான் இருக்கு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா இருக்கா ஆண்டி?
நல்லா இருக்கு. ஆனா மதுரை மாதிரி இல்ல. பஸ்ல இழுத்துட்டு வந்துட்டாங்க பாருங்க. இப்ப பஸ்ல ஏற போறோம். பாட்டு படிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்க பாட்டு படிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருக்கீங்க. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இந்த இது அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா?
ட்ரெஸ் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு.
ரைட்டு.
இந்த எண்ணம் ஏன் உங்களுக்கு?
என்ன?
இந்த வெயில்ல என்னைய இப்படி கொடுமைப்படுத்துறீங்களா? பஸ் இழுத்துட்டு வந்து.
கார்லயே வந்துட்டு பஸ்ல வர ஒரு மாதிரி இருக்கு.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் இது வந்திருக்கேன். நல்லா தான் இருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி அப்படிதானே போனோம் என்ன?
இப்பதானே, இப்போ 2 வருஷமா தானே.
நான் சும்மா ஜாலிக்கு உங்கள்கிட்ட எனக்கு பேசுறேன். இப்பதானே 2 வருஷமா தானே போகல. அதுக்கு முன்னாடி இதுல தானே நாயா காத்து கிடந்து ஏறி வந்தோம் இப்ப நானும் அப்பாவும் மட்டும் நாட்டுல வந்து ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
கூட்டத்துக்குள்ள.
ஆனா பிள்ளைங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா கார்ல தான் வருவோம். இந்த இருக்கு திருநெல்வேலி, கோயில்பட்டில திருநெல்வேலி 1 ஹவர் டிராவல். மத்தியான நேரம் கூட்டம் இருக்காது. எதுக்காண்டி வேஸ்டா காரு, டோல்கேட்டு இதெல்லாம் இருக்கு.
ஆமா, அது எதுக்கு?
ரெண்டு பேருக்காண்டி. அப்படின்னா வெயிட் ஒண்ணும் இல்ல. சரி ரைட்டு, பஸ்ல போயிருவோம், இது ஒரு புது அனுபவம் அப்படின்ட்டு பஸ்லயே வந்துட்டோம். ஆனா டயர்டா இருக்கு. வெயில், நல்ல வெயில் அடிக்குது. இதுல வேற அப்பா விப்பா மழை வருதுன்னு கொடை சொன்னாங்க.
கொடை கொண்டு வர சரி.
சரி, போய் பாப்போமா? வீட்டுல போய் டிராவல் கொஞ்சம் காமிச்சிட்டு போவோம்.
பாப்போம். வீட்டுல சரி சரி.
பஸ் டிராவல் பாட்டு படிக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ்அப்ல இருக்கும், பயந்துடாதீங்க. பாட்டு படிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ட்ராவல் ஆடி ஆடி எடுக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கும். ஓகே, நல்லா தான் இருக்கு. என்ன, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்கு. சரி, வீட்டில் போய் பார்ப்போம். போயிட்டு வந்தாச்சு.
ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு.
சரி.
ட்ரெஸ் வந்து கல்யாண நாள் வீடியோ வரையில பாருங்க.
சரி.
எப்படி ஆயிட்டேன்னு பாருங்க. ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். ஆனா ரொம்ப சொகுசாயிட்டேங்கிறது தெரியுது. கார்லயே அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப சொகுசாயிட்டேங்கிறது தெரியுது. இப்போ
அதனால தானே உன்னை தர தரன்னு இழுத்து கொண்டு போய் பஸ்ல ஏத்துனேன்.
தர தரன்னு இழுத்து கொண்டு போய் பஸ்ல வந்து கிறங்கு அடிச்சிட்டாங்க என்னைய. ரைட், இது சூப்பரா இருந்துச்சு. நல்லா தான், ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. ரைட்டு, அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும்.
பிடிச்சிருக்கும்.
ஆமா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைக்கும் அரங்கன் ஃபேமிலிக்கு உங்க ஆதரவு வேணும். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.
பாய் பாய் பாய்.